Kuberan TV அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ இன்று நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா rahu ketu peyarchi 2023. Rahu Ketu பெயர்ச்சி 30/10/2023 திங்கட்கிழமை, தூவிதியை திதி, கார்த்திகை நட்சத்திரம், மாலை 4:40 மணி. மாலை 4:40க்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்திலிருந்து மீனத்திற்கு ராகு பகவான் செல்கிறார். துலாமில் இருந்து கன்னிற்கு ராகு பகவான் கேது பகவான் செல்கிறார். இப்போ ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஜோதிட பேராசிரியர் அட்வொகேட் ஆஸ்ட்ரோ ரங்கநாதன் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜோதிட பேராசிரியர் மனவளக்கலை ஏழுமலை ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய சுப பலன்கள் யாருக்கெல்லாம், யாருக்கெல்லாம் பாதகமான சூழ்நிலைகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரங்கநாதன் ஐயா இதை பற்றி விளக்குவார்.
வணக்கம் ஆஸ்ட்ரோரெங்கா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராகுகேது பயிற்சி பலன்கள் 2023லேருந்து 25 வரைக்கும் பார்க்குறோம். அப்போ நம்ம ராகுகேது பயிற்சி பலன்கள் யாருக்கெல்லாம் நல்ல பலனை கொடுக்குது, யாருக்கெல்லாம் சுமாரான பலன்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ராகு அப்படின்றவர் யார், கேது அப்படின்றவர் யார், இவங்களுடைய காரத்துவங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதை ஓரளவுக்கு ஒரு சின்ன விஷயமா நம்ம பார்க்கலாம். ராகு அப்படின்ற கிரகம் வந்து ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் தான். இதுக்கு தனிப்பட்ட ஒளியோ தனிப்பட்ட ஒரு உருவமோ ஒரு உருவ அமைப்போ இதுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட கிரகங்கள், அதாவது ராகுவோ கேதுவோ ஒரு ராசியில் அமரும்போது அந்த ராசியினுடைய அதிபதியின் குணத்தை தன்னகத்தே கொண்டு அந்த ராசி அதிபதியை போல செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும், அந்த ராசியினுடைய அதிபதியினுடைய பலத்தை குறைத்து தன்னகத்தை உறிஞ்சி எடுத்துக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கிரகங்களுக்கு அந்த ஒரு வலிமையை கொடுத்துருக்காங்க. இதில் ராகு மற்றொரு கிரகத்தை நெருங்கும் போதே அந்த கிரகத்தினுடைய வலிமை முழுக்க எடுத்துக்குவார். அப்போ அந்த கிரகத்தை முழுசாக சாப்பிட்றார், அதனுடைய ஒளியை ஃபுல்லாக மறைச்சிறார். ஸோ இவ நம்ம இப்படி பார்க்கும்போது ராகு கேதுக்களுக்கு நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த ராகு கேதுக்களுடைய சுப பலன்கள் அசுப பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எளிமையாக எடுத்துக்கிற முடியும். இப்போ ராகுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்களை நம்ம சொல்லலாம். அப்போ அந்த புதன், சுக்கிரன், சனியோடு இணையும் ராகு என்ன செய்கிறார் அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை பிரம்மாண்டமாக கொடுக்குறார்.
இந்த சுக்கிரன், புதன், சனி இந்த கிரகங்களுக்கு 5ஆம் வீட்லேயோ 9ஆம் வீட்லேயோ இந்த ராகு பகவான் வர்றார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரத்துவத்தை பல மடங்காக பெருக்கி ஜாதகருக்கு கொடுத்துட்றாங்க. இதே சமயம் அந்த கிரகம் அல்லாமல் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களோடு இணையும் போதோ இந்த கிரகங்களுக்கு 5, 9 ராகு வரும்போது என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய காரத்துவங்கள் முழுக்க கெடுத்து விட்டுறாரு. அதாவது அந்த பலன்கள் கிடைக்காத அளவுக்கு பண்ணிடுறாரு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா செவ்வாய்ன்றது வீடு அப்படின்னு நம்ம எடுப்போம். நிலத்துக்கான காரகன், வீட்டுக்கான காரகன் செவ்வாய் அப்படின்னு எடுப்போம். இப்போ செவ்வாய் மேலே ராகு போகிறாருன்னா ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வீடு கட்டுற பணி அப்படியே சுணக்கமாய் நிற்கும். இதுவே சுக்கிரனும் வீடு தான். ஒருத்தர் நல்ல பிரம்மாண்டமாக வீடு, அழகான வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் மேலே ராகு போகும்போது இன்னும் அழகு மெருகேற்றி அந்த வீடை பிரம்மாண்டமாக மாற்றி விட்டு போயிடுவார். அப்போ இந்த ராகு கேதுக்கள் நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் என்பதை பொறுத்து தான் தன்னோட பலன் அப்படிங்கிறத செய்து இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வரக்கூடிய 30 அக்டோபர் 2023 அன்று துதியை திதி கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா சூரியனுடைய வெப்பத்தை தாங்கிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சூரியனுடைய வெப்பம் முழுக்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் மட்டும்தான் இருக்குது. அக்னி தேவனே இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய அம்சம் முழுக்க கொண்ட ஒரு நட்சத்திரம். முருகப்பெருமானுடைய அம்சம் உள்ள நட்சத்திரம் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். நாம் இந்த பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ விசாக நட்சத்திரம் போயிட்டுருக்கு. விசாகமும் முருகனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம், சுபமான ஒரு விஷயம். இந்த ஆண்டு யாருக்கெல்லாம் சுமாரான பலன்கள் இருக்குது, ராகுகேது பெயர்ச்சினால நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டு முழுக்க நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வரக்கூடிய பாதகமான பலன்கள்லாம் விலகி நற்பலன்களே நடக்கும். இது வந்து அன்றைய நாளில் வச்சு நம்ம அடிப்படையாக வச்சு நம்ம எடுக்கிறோம். இதில் ராகு பிரம்மாண்டத்துக்கான ஒரு கிரகம், பேராசைக்கான ஒரு கிரகம், போகத்துக்கான கிரகம். அப்போ ராகு ஒரு விஷயத்தை பண்ணுனார் அப்படின்னா பெருசாக பண்ணுவார். கேது எந்த ஒரு விஷயத்தையும் கமுக்கமாகவே பண்ணுவார், அதாவது மூடி மறைச்சே பண்ணுவார். கேது மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் கேதுவை பற்றி நம்ம பலன் எடுக்கணும் அப்படின்னா நிறைய ஞானத்தை கொண்டு தான் பலன் எடுக்க முடியும். சும்மா சாதாரணமாக பலன் எடுத்துட முடியாது. கேதுவை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே மிகப்பெரிய ஞானம் வேணும். அந்த ஞானக்காரகனான கேது பயிற்சி யாருக்கெல்லாம் நற்பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ 30ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2023 வருஷம் மாலை 4:40 மணி அளவில் கிருத்திகை நட்சத்திரத்தில் ராகு பகவான் மேசராசிலேருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலா ராசிலேருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இதை பற்றின விரிவான பலன்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்.
மேஷ ராசி rahu ketu peyarchi பலன்கள் 2023.
இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களானது மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது? மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 3 கிரக பெயர்ச்சிகள் பலன்கள் நடக்குது. ஒன்று சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சு, guru peyarchi முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்க்கறது என்னதுன்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இதுவரையில் இருந்த ராகு பகவான் உங்கள் ராசியில் இருந்தார். இப்போ மீனத்திற்கு அவர் செல்கிறார். துலாமில் இருந்த கேது பகவான் இப்போ அது கன்னி ராசிக்கு செல்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேஷத்திற்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறதுனா ரொம்ப ஒரு நல்ல பலன் தான் இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசியையும் பார்க்கிறார், குரு பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். இப்போ மேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9, 10 குடையவராக இருக்கிறதுனால கேது பகவான் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு வர்றது மிக சிறப்பான ஒரு யோகம்தான். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திருமணம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு திருமணத்திற்குரிய இது வரைக்கும் தடங்களாகிட்டு இருக்கும். 31 வயசு ஆயிடுச்சு, 33 ஆயிடுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு 31, 33, 35 இந்த காலகட்டத்தில் வந்து திருமண பாக்கியத்தை உங்களுக்கு தடை இல்லாமல் கொடுத்து விடுவார். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை ரொம்பவும் அலைச்சலாக இருக்குது. அலைந்து கொண்டிருக்கும் பணிபுரிவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தையும் கொடுத்துடுவார். அதே போல் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்குரிய காலகட்டம் தான் சொல்லணும். டிரான்சாக்ஷன் அதே போல் வந்து பணம் பரிவர்த்தனை செய்கிறதுல பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கலையும் உங்களுக்கு தடங்களாக இருந்தவங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதே போல் பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு விற்பனைக்குரிய விஷயங்கள், நல்ல பிரம்மாண்டமான ஒரு கடைகள் வேணால் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மந்தமான ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் இருந்துன்னு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரர்கள் வியாபாரங்களும் நல்லா இருக்கும். அட்டகாசமாக ஆர்ப்பாட்டமான ஒரு கடைகள் பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் தந்துடுவார். அதே போல் பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலான ஒரு தொழிலையும் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பயப்பட வேண்டாம். வெளியிடம் வெளிநாடு போனவங்களுக்கு தடங்கள் தடைகளாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் பார்த்திங்கன்னா அதற்குரிய பலனையும் தந்துடுவார். இந்த வருஷமே நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மேஷ ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கடன் கொடுக்கும்போது வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக தரணும் இருக்கணும். கடன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவரால் தர முடியாத சூழ்நிலையும் வரலாம். இல்லை நீங்கள் கொடுத்துட்டு கொஞ்சம் கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்து பணம் பரிவர்த்தனை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த தடங்களை வீடு கட்டின்னு சிலருக்கு பாதியில் நின்னவங்களுக்கெல்லாம் தடைகள்லாம் தகர்த்தெறியப்படும். வீடு வந்து முழுமையாக முடித்து விடுவீர். திருமண பிராப்தங்கள் கை கூடிவிடும். அதே போல் புத்திர பாக்கியம் உறுதியாகவே உண்டுன்னு தான் சொல்லலாம். குழந்தை பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துரும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சினிமா, கலை, நாடகம், நடிப்பு போன்ற சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த வருஷமானது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சமயோஜித புத்தியாக நீங்கள் அதை கையாண்டுக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த நடிப்பு, கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுத்துடும். ஃபேன்சி ஸ்டோர் அவங்களுக்கும் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திடீரென்ற அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாரினுடைய தாய் தந்தை பெற்றோர் வழியில் வரக்கூடிய சொத்துக்கள், உயில் டாக்குமெண்ட், செட்டில்மெண்ட்டு போன்ற விஷயங்கள் நடக்கிறதற்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்திக்கணும். புரியுதுங்களா? அன்பான முறையில் உங்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பிரச்சனையின் அடிப்படையில் நீங்கள் எது செய்தாலும் ஃபெயில் ஆகிடும். எதாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா சுமூகமான ஒரு முடிவோடு போங்க, சுமூகமாக போங்க, உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துடும். ஆக மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 70% நல்ல பலன்களும் ஒரு 30% கவனமுடன் செயல்படணும். ஆக மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2025 தான் முடியுது. 30/10/2023 கார்த்திகையில் பிறகுது, சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறகுது, மிக அற்புதமானது. ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த சூளை போடுறவங்க, செங்கல் சூளை போடுறவங்களுக்குலாம் இந்த வருஷம் நல்ல லாபத்தை கொடுத்துடும். சூளை போட்டிருக்கிற எனக்கு பயந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட தொழில், சூளை போடுறவங்க, மணல் போன்ற சம்பந்தப்பட்ட தொழில் பார்த்திங்கன்னா நல்லாவே வியாபாரம் வர்த்தகம் கொடிகட்டி பறக்குன்னு தான் சொல்லலாம். பூமி சம்பந்தப்பட்டவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல், ரியல் எஸ்டேட்டில் வந்து பணிபுரியறவங்களுக்கு கமிஷன் வேலை செய்கிறவங்க, புரோக்கர், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துடும். அதே போல் திருமண விஷயங்கள் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா திருமண பாக்கியத்தையும் தடங்கள் இல்லாமல் தடைகள் இல்லாமல் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை முடிஞ்சிடும். இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் வந்து நிம்மதியான சூழ்நிலையை வழி தந்துக்கோங்க. விட்டு கொடுத்து போகிறத தவிர சின்ன சின்ன விஷயங்கள் பூதகரமாக மாறும். ஆனால் அதற்கு ஒரே வழி என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபர் தலையிடாமல், மூன்றாவது நபரினுடைய தலையிடாமல் நீங்களாக வந்து பேசி தீர்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். குடும்பத்தில் வந்து மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உரிய வழியை தேடுங்க. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து தியானம் இதை போன்ற தியானத்தில் ஈடுபடுறது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிம்மதியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும். புரியுதுங்களா? இதை வந்து கையாளும் போது மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை தந்துடுவாங்க. இப்போ இதனை பற்றி விரிவான பலன்களையானது அட்வொகேட் ஜோதிட பேராசிரியர் அட்வொகேட் ரங்கநாதன் ஐயா விளக்குவார்.
போர்க்குணம் கொண்ட செவ்வாயை அதிபதியாக உடைய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மேஷம் அப்படின்னாலே முதலாவது ராசி அப்படின்னு பேர். முதல் ராசி, முதன்மையான ராசி. எதுலேயும் நம்ம தான் முன்னாடி இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க, அது தவறு கிடையாது. நீங்கள் எதுலேயும் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். முதல்ல கோபத்தை விட்டுறணும், அவசரத்தை விட்டுறணும், எதையும் நிதானமாக செயல்பட கற்றுக்கணும். நான் பிடிவாதம் அப்படின்ற ஒரு குணம் வந்து நீங்கள் விட்டுறணும். ஒரு விஷயம் சரியாக தவறா அப்படின்றத முதல்ல தீர்மானம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த விஷயத்தில் நம்ம இறங்கணும். நான் இதை இப்படி தான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு குணத்தை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா மேசராசி என்பர்கள் நீங்கள் தான் இதுலேயும் முதன்மையாக இருப்பீங்க. ஏன்னா இந்த காலசக்கரத்தினுடைய அமைப்பே அதுதான், மேஷம்தான் முதல் வீடு அப்படிங்கிறதுனால. இப்போ இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த 30 அக்டோபருக்கு மேலே இந்த ராகு பகவான் இது நாள் வரைக்கும் ராசியின் மீதே சஞ்சரித்த ராகு பகவான் 12ஆம் வீட்டுக்கு போகிறார். இப்போ ராகுவினுடைய காரத்துவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசை, போகம், அதீத போஜனம், இதெல்லாம் ராகுவினுடைய காரத்துவங்கள். அப்போ சந்திரன்ற மனோகாரகன் மேலே இருந்த ராகு பகவான் என்னெல்லாம் உங்களுக்கு செஞ்சிருப்பார் அப்படிங்கிற முதல்ல பார்ப்போம். ஆசைகளை தூண்டி விட்டுருப்பார், பேராசைகளை தூண்டி விட்டுருப்பார். நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பொருள் சேர்க்கணும், ஆடம்பர செலவுகள் பண்ணணும் இப்படின்ற எண்ணங்களை அதிகமாக உண்டு பண்ணி உங்களை படாத பாடுபடுத்தியிருப்பார். தேவையற்ற அலைச்சல்கள், தேவையற்ற பயணங்கள், பேராசையின் மீதான ஒரு ஓட்டம், இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்த ராகு பகவான் இப்போ 12ஆம் வீட்டுக்கு, மீன ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு, ராசிக்கு 12க்கு போயிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அது ராகு பகவான் கெட்ட ஒரு கிரகம், அசுப பலன்களை தரக்கூடிய கிரகம். இவர் 12ஆம் வீடு அப்படிங்கிற அசுப வீட்டுக்கு போயிருக்கிறதுனால, கெட்டவன் கெட்டுட்டார் அப்படின்னு சொல்கிறதுனால சுபமான பலன்களை தருவதற்கு அவர் தயாராகிட்டார். என்ன மாதிரியான சுப பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல திருமணம், ரெண்டாவது குழந்தை, நல்ல வீடு, சொத்து சேர்க்கை, வீடு, வண்டி, வாகனம், இது அனைத்துமே உங்களுக்கு கொடுக்க போகிறார். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ராகு பகவான் 12ஆம் வீட்டுக்கு போகும்போதே குரு பகவான் ராசியின் மீது சஞ்சரிக்கிறார். அப்போ இது நாள் வரைக்கும் நம்ம என்ன தவறுகள் செஞ்சோமோ அதுலேருந்து நம்ம நிறைய பாடங்களை கற்றுட்ருப்போம். குரு பகவான், அதாவது குரு அப்படின்னா ஆசிரியர்னு அர்த்தம். நடந்த சம்பவங்களை வச்சு ஒரு நல்ல பாடங்களை இது வரைக்கும் நீங்கள் கற்றுட்டு இருந்திருப்பீங்க. குரு அப்படின்னா ஆசிரியர். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசிக்கு 9க்கும் 12க்கும் உடையவர். 9ஆம் இடம் அப்படிங்கிறது தந்தை, 12ஆம் இடம் அப்படிங்கிறது தந்தையினுடைய பாதம். அதை கெட்டியை பிடிச்சிக்கோங்க. மேசராசிக்காரங்களுக்கு நான் எப்போவுமே சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். தந்தையை விட்டுடாதீங்க, தந்தையோட பாதத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு குரு யாருன்னு கேட்டால் தந்தை அப்படின்றது மட்டும் நீங்கள் பயப்படாமல் சொல்லுங்கள். தந்தை வழி நடக்கும் மேசராசி அன்பர்களுக்கு எப்போவுமே தோல்வி கிடையாது. இப்போ அப்படிப்பட்ட 9 குடையவர் ராசியின் மீது சஞ்சரிக்கிறார். அதாவது பாக்கியாதிபதி ராசிக்கு வந்துட்டார். நம்ம அப்படி தான் பார்க்கணும். உங்களுக்கு பாக்கியமெல்லாம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் என்னெல்லாம் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்கள் எல்லாம் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராகுகேது பயிற்சி சமயத்தில் அது நிறையவே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த குரு ராசியில் கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்குறார், 7ஆம் இடத்தை பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ ராசிக்கு 5ஆம் இடம் என்பது மனசு, மனசில் என்னெல்லாம் குறை இருந்ததோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி உங்கள் மனசுக்கு எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ, உங்களுக்கு தேவையான சுதந்திரம், உங்களுக்கு தேவையான லட்சியங்களை அடையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வச்ச இலக்கை அடைய போகிறீங்க. 5ஆம் இடம் என்பது இலக்கு. அப்போ அந்த இலக்கை போய் தொட போகிறீங்க. 9ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம டார்கெட் பண்ணி வச்சுக்க இடம். அதான் நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதான் 9ஆம் இடம். 5ஆம் இடம் என்பது ஒரு வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். மனசில் வெற்றியினால் களிப்பு ஏற்படக்கூடிய இடம் 5ஆம் இடம். ஸோ 5ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார், 9ஆம் இடத்தையும் ஏக காலத்தில் குரு பார்க்குறார், 7ஆம் இடத்துலையும் குரு பார்க்குறார். இப்போ இந்த 7ஆம் இட குரு பார்வை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமையே இருந்திருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கேது அங்கே இருந்தார். 7ஆம் பாவத்தில் இது நாள் வரைக்கும் கேது இருந்தார். 30 அக்டோபர் வரைக்கும் கேது இருப்பார். இப்போ இந்த மாதிரியான காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன நெருடல்கள் இருந்துகிட்டு இருக்கும். இந்த குரு பார்வையினால் ரெண்டு பேரும் பேசி ஒரு ஒற்றுமையான கருத்துக்கு வந்து இது நாள் வரைக்கும் இருந்த சங்கடங்களை தூக்கி எறிஞ்சிட்டு இதுக்கு மேலே உங்கள் லைஃப் லாங் எப்படி ஒத்துமையாக வாழ போகிறீங்க அப்படிங்கிறத இந்த காலகட்டம் தான் முடிவு செய்யுது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கார். உபஜயஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் வருவது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய இடம் 3, 6, 11. இப்போ 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது பகவான் பயிற்சி ஆகிறார். அதே சமயத்தில் இதுக்கு முன்னதாகவே ஜனவரி மாதமே 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டார். அப்போ ரெண்டு உபஜயஸ்தானத்தில் ரெண்டு அசுப கிரகங்கள் நின்று உங்களுக்கு சுப பலன்களை அள்ளித்தரதுக்கு காத்துட்ருக்காங்க. பத்தாவதுக்கு 12ஆம் இடத்து ராகு வேறு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா மேசராசிக்காரங்க? இந்த சமயத்தில் உங்களை தேடி பாஸ்போர்ட் வரும், விசா வரும், வெளிநாட்டிலேருந்து அழைப்பு உங்களை தேடி வரும். 12ஆம் இடம் அது நீர்ராசியாக வேறு இருக்குது, உபயராசியாக இருக்குது. உங்களை தேடி வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த சமயத்தில் வரும், விட்டுடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த சமயத்தை பயன்படுத்தி வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறதுக்கான காலகட்டங்களை தேடிக்கோங்க. வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே இந்த காலகட்டங்களில் சாதகமாகவே இந்த ராகுகேது பயிற்சிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் 3ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறார். சனியுடைய 3ஆம் பார்வை அப்படிங்கிறது நல்ல பலன்களை தான் கொடுக்கும், தீய பலன்களை கொடுக்காது. மனசுக்குள்ளே ஒரு அழுத்தத்தை கொடுக்குங்க சனி பார்வை. அந்த அழுத்தம் அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சிந்திக்க வைக்கும். ஒரு போராட்டம், மனசுக்குள்ளே ஒரு நெருடல். நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது இது, நம்ம எதை நோக்கி பயணிக்கணும், நம்ம வாழ்க்கையில் பயணிக்க என்னெல்லாம் தேவை அப்படிங்கிற சிந்தனையை சனி பகவான் கொடுப்பார். இந்த சமயத்தில் ராசி இப்போ சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அதே சமயத்தில் ராகு பகவான் 12ல் இருக்கார். இந்த சமயங்களில் உங்களுடைய சிந்தனையில் ஒரு புதிய மாற்றம் வரும். வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ராகுவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகுவினுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு படுறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் விரிவுபடுத்தப்படும். தொழிலில் லாபம் இரட்டிப்பாகும். தொழில் சம்பந்தமாக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு கடை வச்சுருக்கீங்களா, 2 கடை வைப்பீங்க. 2 கடை வச்சுருக்கீங்களா, அதையும் விரிவுபடுத்துவீங்க. ஒரு தொழில் பண்ணுறீங்களா, 2 தொழில், 3 தொழில், அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். நீண்ட கால முதலீடுகள்னு சொல்லக்கூடிய அமைப்பு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நீண்ட கால முதலீடு இப்போ போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேதுவினுடைய பார்வை உங்களுக்கு 8ஆம் இடத்துல விழுது. கேதுவினுடைய 3ஆம் பார்வை 8ஆம் இடத்துல விழுது. இது ஒரு சிறப்பான அமைப்புங்க. என்ன விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் அமானுஷ்யம்னு சொல்லுவோம். அமானுஷ்யம் சார்ந்த தேடல்களில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க அந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு மேலே உங்களுக்கு தேடலுக்கான பதில் கிடைக்கும். நீங்கள் எதை நோக்கி தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்கான விஷயம் உங்களை தேடி வரும். பொதுவாக viruchika rasi தான் அமானுஷ்யம்னு சொல்லுவாங்க, தேவதைகளை சொல்லுவாங்க. நம்ம தேடி வர வேண்டிய தேவதைகளை viruchika rasi தான் சொல்லுவாங்க. அந்த இடத்த கேது 3ஆம் பார்வையை பார்க்குறது அப்படிங்கிறதுனால இந்த சமயத்தில் அமானுஷ்ய தேடல் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. இதே நேரத்தில் 5ஆம் இடத்தை சனியும் பார்க்குது. ஸோ சிந்தனையில் கொஞ்சம் தெளிவும் தேவை. தேவையற்ற எண்ணங்கள் மனசுக்குள்ளே நெருட ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி வைக்க தான் வேணும். ஏன்னா சனின்றது கீழ்த்தரமான எண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி சின்ன திருட்டு அப்படின்னா ராகு பெரிய திருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சனியினுடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பது மட்டும் சுபமான விஷயங்கள் அல்ல. காதல் விஷயத்தில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த காலகட்டம், ஏன்னா கன்னி ராசிக்கு கேது வர்றார் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும், பஞ்சாயத்து வரைக்கும் போகும். ஆனால் அது திருமணத்திலேயே முடியும். ஸோ இந்த அளவில் மேசராசிக்கான பலன்களை நிறைவு செய்வோம்.
ரொம்ப அருமையாக சொன்னாங்க ரங்கநாதன் ஐயா அவர்கள். அதாவது மேஷ ராசிக்கு சனி பகவான் தன்னுடைய ராசியையும் பார்க்கிறார். குரு பகவான் இப்போ மேஷத்தில் இருக்கார். இப்போ ராகு பகவான் மீனத்திற்கு மாறுகிறார். அப்படி இருக்கும் பொழுது குரு வந்து சிம்மத்தையும் பார்க்கிறார். இப்போ இந்த மேஷ ராசிக்கு என்ன நல்ல பலன் அப்படின்னா, பொதுவாக ராகு வந்து அட்டகாசமானவர், ஆர்ப்பாட்டமானவர், கேது ஞானக்காரகன், மோட்சத்திற்குரியவர், அடக்கமுள்ளவர். அதாவது இப்படி தான் வாழணும், சித்தர்கள், ஞானிகள், யோகம் உடையவர்கள், இப்படி போகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா திருமணம், புத்திர பாக்கியம், தடை தாமதம் அடைந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நல்ல பலன்களையே கொடுக்கிறார். வீடு கட்டக்கூடிய போகத்தையும் கொடுக்கிறார். ராகு பகவானானது மீனத்திற்கு போயிடும் பொழுது குரு அங்கே இருக்கிறார் இல்லையா? அப்போ சுப பலன்களையும் தருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ வீடு பிராப்தமும் கிடைச்சிடும், வெளியிடம் வெளிநாடு யோகமும் கிடைச்சிடுது. ஆக இவர்கள் ஐயா வந்து பார்த்திங்கன்னா 70% நல்ல பலன்கள் இந்த மேஷ ராசிக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஏழுமலை ஐயா ஜோதிட பேராசிரியர் ஏழுமலை ஐயா இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசிக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். இப்போ மேசராசிக்கு ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேசராசியை பொறுத்த மட்டும் இதுவரையிலையும் ராசியிலேயே ராகு இருந்ததுனால கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சிரமம்லாம் இல்லை. தொழில் ரீதியாக நிறைய போராட்டங்கள் சந்திச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ராகுகேது பயிற்சியில் இந்த தொழிலெலாம் அருமையாக எடுத்துக்குதுங்க. இதுவரையிலையும் கடன் வாங்கி தொழில் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். இந்த கடன்லாம் அடைக்கக்கூடிய காலகட்டமாக இது வந்துருக்கு. நல்ல தொழிலை முயற்சியோடு பண்ணுங்கள், நல்லா பண்ண முடியும், ஈஸியாக பண்ண முடியும். அதே சமயத்தில் குடும்பத்தில் குழப்பம் இருந்தது, பிரச்சனைகள் நிறைய ஓடிட்டு இருந்துச்சு. இந்த பிரச்சனைலாம் இப்போ வந்து சரியாகிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ராகு பயிற்சிக்கு பின்னாடி நல்ல அருமையான ஒரு வருதுங்க. அதே சமயத்தில் இப்போ 7ஆம் இடத்துல இருந்த ராசியிலே இப்போ ராகுகேது பயிற்சியை பொறுத்த மட்டும் ராசியிலே குரு இருந்து இப்போ 5ஆம் இடத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால இப்போ இவங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. பல காலமாக பிரச்சனையில் இருந்தது, ரொம்ப காலமாக இருந்தது. இப்போ அந்த சொத்துக்கள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது உங்களுக்கு. அந்த வகையில் தொழில் அதே மாதிரி நல்லா போயிட்டுருங்க. இதே மாதிரி வாழ்க்கையில் நீண்ட காலம் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி ரொம்ப போராட்டமாக நிறைய நடந்துக்கிட்டே இருந்தீங்க. கோயில் குளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடந்தீங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் இப்போ விரைவில் திரும்ப நடக்க போகுது. ஏன்னா 7ஆம் பார்வையாக குரு பார்க்குறாப்புல. அதே மாதிரி ஜென்மத்தில் இருந்த ராகு 12ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதால இவங்களுக்கு நல்லா ஈஸியாக கல்யாணம் நடக்குதுங்க. அதே சமயத்தில் கடன் நிவர்த்தி ஆகுதுங்க. 6ஆம் இடத்துல எப்போவுமே 6ஆம் இடம் வந்து நோய் கடன் எதிரி. இப்போ அந்த இடத்துல போய் கேது உட்காந்தனால இந்த இதை கட் பண்ணுறதுக்கு இவங்க இப்போ கடன் இருந்தாங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது இப்போ. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதே சமயத்தில் 12ஆம் இடத்துல ராகு இருக்காங்க. கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் வாழ்க்கை துணையிலையோ அதாவது எதிர்பாலின இடத்துல பழக்க வழக்கம் சரியாக பயன்படுத்திங்க. ஏன்னா இல்லைன்னா இது தகராறுலையும் பிரச்சனையும் போய் முடியாத வாய்ப்பு இருக்குது. மித்தபடி ஒரு நல்ல யோகமான காலம்தான் இந்த காலம். நல்ல சிறப்பாக இது போயிட்டுருங்க. அதே மாதிரி உங்கள் 5ஆம் இடத்த குரு பார்க்குறதால புத்திர அதாவது நம்மளோட பிள்ளைங்களோட வழியில் படிப்புகள் நல்லா அருமையாக இருக்குங்க. படிப்புகள் நல்லா படிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் 9ஆம் இடத்துல பார்க்குது. தந்தை வழியில் தந்தைக்கு அப்பா வந்து உடல் நலத்தில் எந்த கோளாறு இல்லை, நல்லா இருப்பாங்க. இதுவரையிலையும் நோய்க்கு செலவு பண்ணியிருந்திருப்பீங்க அப்பா அம்மாவுக்கு. இப்போ அவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இப்போ இந்த நோய் வந்து தீருதுங்க. எப்படி இதுன்னா நம்ம 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நீண்ட நாளாக அவங்களுக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருப்போம் வியாதிகளுக்கு. அந்த வைத்தியங்களுக்கு இப்போ ஒரு ஆப்ரேஷன் மூலமாக ஒரு தீர்வு ஈஸியாக கிடைக்க போகுது. இதனால் நிறைய நற்பலன் தான் இந்த மேசராசிக்கு இருக்குது.
இத்தகைய அற்புதமான பலன்களை அடையும் மேசராசிக்கு இன்னும் மேலையும் நற்பலன்கள் அடையிறதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மேசராசிக்கு 9ஆம் இடம் தனுசு வீடு, 12ஆம் இடம் மீன வீடு. இந்த மீன வீட்டுக்கு ராகு பகவான் வந்திருக்கார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது நடைப்பயணங்கள், நடந்து போகக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. 12ஆம் இடம் என்பது கால்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ 12ஆம் இடத்துக்கு ராகு வந்திருக்கார் அப்படிங்கிறதுனால, ராகு பயண கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு சிறு தூரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு, குறிப்பாக மகாவிஷ்ணு பெருமாளுடைய ஆலயங்களுக்கு நடைப்பயணமாக வந்து வழிபட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் நடைப்பயணமாக போயிட்டு வந்தீங்கனாலும் சரி, இந்த ராகுகேது பயிற்சினால் வரக்கூடிய நற்பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பாகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க.
ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை சொன்னாங்க ஐயா அவர்கள். அதாவது மேஷ ராசிற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்குரிய பலன்கள். இப்போ யோக நரசிம்மர் மூர்த்தியும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பூவரசங்குப்பம், விழுப்புரத்துக்கு பக்கத்தில் சிறுவந்தாடுக்கு அருகில் இருக்கிற பூவரசங்குப்பம் நரசிம்மர் கோயில் ராகுக்குரிய ஸ்தலம். அங்கே போய் வழிபட்டு வந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்குரிய பலன்கள் ஒரு நல்ல பலன்களாக, சுப பலன்களாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க ஆனந்தத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.